ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு மறக்காமல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கோட வீடியோக்குள்ளே போகலாம்.
kalvisalai யில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியல் மாணவர்களுக்கான ஒரு முழுமை கையேடு தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தாவரவியல் மாணவர்களுக்கான முழுமை கையேடு போட்டிருக்கோம். நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டில் அதற்கான வீடியோ லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துங்க. ஓகே, நான் இந்த ஒரு பர்டிகுலர் மெட்டீரியலுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புத்தக வினாக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா additional questions, book back questions வந்து இல்லாமல் அடிஷனல் கூடுதல் வினாக்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய மாதிரி வினாத்தாள்கள், அதற்கான விடைகள், அதுக்கப்புறம் மார்ச் 2020 செப்டம்பர் 2020 நடைபெற்ற பொது தேர்வு வினா விடைகள் தொகுப்புமே வந்து கொடுத்திருக்காரு. உங்களுக்கு போத் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்திருக்காரு. எப்படி கொடுத்திருக்காரு அண்ட் இந்த கைடை படிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி எப்படிலாம் மார்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த நம்மளுடைய சார் வந்து பார்த்தீங்கன்னா மு. பாலசுப்ரமணியம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் சார்பாக பெரிய thanks சொல்லிக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை தாவரவியல் ஆசிரியர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர், அதாவது பிஜி அசிஸ்டன்ட் இன் பாட்டனி. ஓகேங்களா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஆசிரியர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் நம்ம இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரக்டாக வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 1 மார்க்ஸுக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காரு. அடுத்தது கூடுதல் வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹைலைட் பண்ணி கூடுதல் வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 1 மார்க்ஸுக்கான ஆன்சர்ஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குது 1 மார்க்கான ஆன்சர்ஸ். இது நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டால் கரெக்டாக வருமானு கேட்டீங்கன்னா 100% பிரிண்ட் அவுட் போட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் வரும். ஆனால் எல்லோ கலர்ல வராது, பிளாக் கலர்ல வரும். ஓகேங்களா, அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக படிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2020 எஸ்பி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மார்ச், அதாவது மார்ச் மாதம் நடைபெற்ற பொது தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு மென்ஷன் பண்ணணும், அதாவது உங்களுக்கு வந்து அதை காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சார் அப்படி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பிடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிடினா பெற்றோர் ஆசிரியர் கழகம், parent teachers association question paper. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட்டாங்க பிடிஏல இருந்து பார்த்தீங்கன்னா. அதற்கான அதுல அந்த கொஸ்டின்ல கேட்டிருந்த அதாவது 1 மார்க்ஸ்மே சார் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2020 என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா செப்டம்பர்ல நடந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், அதாவது தனித்தேர்வர்களுக்கான கொஸ்டின் பேப்பர். அந்த கொஸ்டின் பேப்பருமே இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர்ல இடம் பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மதிப்பெண் வினாக்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார் புக் பேக் கொஸ்டினை முடிச்சிட்டாரு. புக் பேக் கொஸ்டினை முடிச்சுட்டு கூடுதல் வினாக்கள், கூடுதல் வினாக்களுக்கு அதாவது கூடுதல் வினாக்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பிடி, அதாவது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய கொஸ்டின் பேப்பருமே கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம், அதாவது பொது தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கிறதுனால நீங்க படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை மட்டும் ஃபர்ஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை படிக்கலாம். அதனால உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் சார் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொடுத்துருக்காரு.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வர வர பார்த்தீங்கன்னா அடுத்தது லெசன் வரும். இந்த டோட்டல் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72 பேஜஸ் இருக்குது, அதாவது 72 பேஜஸ் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் இதை பிரிண்ட் அவுட் போட்டீங்க அப்படின்னா 50 ருபீஸ் தான் வரும். அழகாக பிரிண்ட் அவுட் போட்டு 72 ரூபாய், அதாவது டோட்டலாக 80 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். 80 ரூபாயிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கைடை பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபுல் கைடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சிருது. அதாவது தாவரவியல் மாணவர்களுக்கான, அதாவது உயிரி தாவரவியல் மாணவர்களுக்கான முழுமை கையேடு இது. ஆல்ரெடி தாவரவியல் அதாவது பாட்னி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கோம். தமிழ் மீடியம் தான் இருக்கு. இன்னும் இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் கிடைக்கல. மெட்டீரியல்ஸ் கிடைச்சது அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதற்கான டவுன்லோட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தம்பி தங்கைகள் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 11th இல்லை 10th படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கைட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முழுமை கையேடுகள் போட்டிருக்கும். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதற்கான வீடியோ லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கைட்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைச்சா நல்லா இருக்கலாம், அதனால தான் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தம்பி தங்கைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலராக வந்து காமிங்க, அவங்களும் பார்க்கட்டும். நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 10th 11th 12த்துக்கான நிறைய study materials, guides and question பேப்பர்ஸ்லாம் போட்டுருக்கும். ஒரு சில டைம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா லோவர் ஸ்டாண்டர்டுக்குமே போடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தாவரவியல்ல கல்வி தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட வினா விடைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் காணொலிகளில் இருந்து பொதுத் தேர்வுக்கு மிகுந்த, அதாவது பார்த்தீங்கன்னா மிகுந்த கேள்விகள் இடம்பெறும் என்று வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அது வந்து 20 நாட்களுக்கு முன்னே வெளியிட்டிருந்தது. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட வினாவிடைகள் தொகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கான வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலுமே வீடியோ போட்டுட்டேன். அதாவது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட காணொலி தொகுப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா வினாவிடைகளுக்கான காணொலி தொகுப்பு, கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ், கல்வி தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கான காணொலி தொகுப்பு வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நான் மேலே ஐகார்டில் அதற்கான லிங்கை தரேன். செக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் லிங்க் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி வெப்சைட் குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா lesson wise and subject wise videos இருக்கும். நீங்கள் பர்டிகுலர் இந்த சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, எல்லா சப்ஜெக்ட் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு எல்லா பாடங்களுக்கான கல்வி தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட வினாவிடைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல கிடைச்சிடும். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம். அது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுமே போட்டிருக்கோம். உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னா அதாவது பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை அக்கௌண்டன்சி குரூப் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோஸுமே வந்து நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். செக் பண்ணி பார்த்துக்க சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கான ஃபுல் கைட்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறதுக்கான வேதியியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கான ஃபுல் கைட் போட்டிருக்கேன். தமிழ் மீடியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கைட் போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்து மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணக்கூடிய full guides and educational content சம்பந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மறக்காம டவுன்லோட் பண்ண முடியும்.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய டெலிகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்ச் பாரில் போயிட்டு kalvisalai KALVICHSALAI kalvisalai official அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய லோகோவோட வந்திருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கீழே ஜாயின் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.